வணக்கம் நண்பர்களே. ஒரு தவறான கட்டமைப்பு, அதாவது ஒரு வாஸ்துபடி தவறாக கட்டப்பட்ட கட்டிடம் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு முறை தான் பாதிப்பை நிகழ்த்துமா அல்லது 2-3 முறை தொடர்ந்து பாதிப்பை நிகழ்த்துமா? அந்த வீட்டில் உள்ள பாதிக்கப்பட்ட நபர் வீட்டை விட்டு வெளியேறிட்டார், திருப்பி அந்த வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, ஸோ அவரையும் அது பாதிக்குமா பாதிக்காதா? இந்த வீடியோ முழுவதும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வீடியோவோட முடிவில் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு அன்பர் அழைப்பின் பேரில் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறோம். வீடெல்லாம் போய் ஆய்வு பண்ணியாச்சு. அப்போ அவர் நம்மளை அழைச்சதுக்கு காரணம் என்னென்னா, என்னோடய மனைவிக்கு இன்னும் குழந்தை அமையலை, ஸோ நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டோம், நிறைய பரிகாரம்லாம் பண்ணிட்டோம். சரி, இருந்தாலும் வாஸ்துப்படி வீடு தவறாக இருந்ததுன்னா குழந்தை கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க, அதனால் உங்களை அழைச்சோம் சார், எங்கள் வீட்டை ஆய்வு பண்ணிவிட்டு என்ன தவறு இருக்குதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் சரிப்படுத்திக்கிறோம் அப்படின்னாரு. ஓகே, வீடெல்லாம் ஆய்வு பண்ணும்போது வடக்கு கிழக்கு எல்லை வரை ஷீட் போட்டு மூடப்பட்ட கட்டிடம், இது வடக்கு ஒரு பார்த்த வீடு. தென்மேற்கில் கிணறு. ஓகே, தென்மேற்கில் கிணறும் வடக்கு கிழக்கு எல்லை வரை ஷீட்டு போட்டிருந்தால் என்ன நிகழும்? என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய தவறான கட்டமைப்பு. அப்போ கேட்டேன் நான், சார் உங்களுக்கு இது முதல் மனைவியா இரண்டாவது மனைவியா அப்படின்னு கேட்கும்போது, சார் ஆமாம், இது வந்து இரண்டாவது மனைவி, முதல் மனைவி கல்யாணம் ஆகிட்டு சில மாதங்களே என்னை விட்டு போயிட்டாங்க, அதனால் நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டேன், அவங்களுக்கும் இந்த மாதிரி இப்போது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாரு. ஓகே, அப்போ நாம் சொன்னோம், இந்த முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் இதெல்லாமே காரணம் இந்த தென்மேற்கு கிணறு, திருமண தடை, குழந்தையின்மை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அந்த வடக்கு கிழக்கு எல்லை வரை ஷீட் போட்ட கட்டமைப்பு. ஸோ உங்களுக்கு குழந்தை கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, குழந்தை கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஆகலாம். அதனால் உங்களுக்கு உடனே குழந்தை வேணும்னா இந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு வேறு வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அவர் பல கேள்விகளை நம்மக்கிட்ட முன் வச்சார். அதில் முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா, கிணறு தவறுன்னு சொல்கிறீங்க, அது கிணறு தான் வேலை செஞ்சிருச்சல்ல, அப்போது என்னுடைய லைஃப்லேயும் அந்த பாதிப்பு நிகழ்ந்துருச்சல்ல, எனக்கு திருப்பி பாதிக்குமா, மீண்டும் மீண்டும் அது என்னை பாதிக்குமா அப்படின்னு கேட்டார். இரண்டாவது கேள்வி, நான் வீட்டை காலி பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிடுறேன், இந்த வீட்டுக்கு குடி வரவங்களை அது பாதிக்குமா பாதிக்காதா? ரெண்டு கேள்வி நிறைய பேர் மக்கள் மனதிலையும் இருக்குது, நிறைய ஸ்டூடெண்டோடைய மனதிலையும் இருக்குது, நிறைய ஃபாலோயர்ஸும் நம்மக்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்குறது உண்டு. சரிங்க, இதற்குரிய பதில் என்ன அப்படின்னா, ஒரு வீடு ஒருத்தருக்கு ஒரு நெகட்டிவான பலனை ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சு அப்படின்னா திருப்பி பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பதற்கு ரொம்ப வாய்ப்புகள் ஜாஸ்தி. முன்னாடி ஒரு விதமான பாதிப்பை கொடுத்துருக்கும், பின்னாளில் அது வேறு விதமான பாதிப்பை கொடுக்கும். அது அதே பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்காது, அது வேறு விதமாக கொடுக்குது அது. ஓகே, அந்த வீட்டை நம்ம காலி பண்ணிவிட்டு வேறு ஒருத்தருக்கு வாடகைக்கு விடுறோம் அப்படின்னா வீட்டுக்கு வரவங்களையும் பாதிக்குமான்னு கேட்டால் பாதிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தி, வாய்ப்பு அதிகம். சரி, அப்போது அந்த பாதிப்பை நிகழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வியும் இப்போ உங்கள் மனசில் வந்திருக்கும். ஓகே, அப்போது அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களை அதில் குடி வைக்கிறது வழக்கமாக நம்ம வச்சிட்ருக்குறோம். ஸோ அதுக்கு யாரை குடி வைக்கணும், எப்படிப்பட்ட ஆட்கள் அதுக்கு குடி வைக்கணுன்றதையும் நம்ம கிளைண்ட்டுக்கு அந்த ஆன் the ஸ்பாட்டில் நம்ம சொல்கிறது உண்டு. சரி, ஒருவேளை அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் குடியேறுறீங்க அப்படின்னா அந்த இடம் தனக்குரிய நபரை அதை தயார்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஸோ அது வரைக்கும் ஆட்களை மாற்றும், பிரச்சனையை கொடுக்கும், அதற்குரிய பாதிப்பையும் கூட உங்களுக்கு கூட நிகழ்த்தலாம். அதனால் ஒரு வீடு தவறாக கட்டப்பட்டுருச்சு இல்லை அந்த இடம் தவறாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு முறை பாதிப்பு நிகழ்த்திட்டு விட்டுருமான்னு கேட்டால் அப்படி இல்லவே இல்லை. அது மீண்டும் மீண்டும் பாதிப்பு நிகழ்த்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அதாவது மீனை பிடிக்கிறதுக்காக கொக்கு ஒத்த காலில் நிற்கிற மாதிரி மீன் வரும் வரை காத்திருப்பது போல் அதற்குரிய நபர் வரும் வரை அது காத்துக்கிட்டு தான் இருக்கும் கேஷ் பண்ணுறதுக்கு. நண்பர்களே, ஒரு முறை கட்டக்கூடிய கட்டுமானம் மிகச்சரியாக நண்பர்களே, வாழ்நாளில் ஒரு முறையோ இரு முறையோ வீடு கட்ட போகிறீங்க. சிறந்த வாஸ்து நிபுணரை வச்சு இடத்த அழைச்சிட்டு போய் காமித்து அது வீடு கட்ட தகுதியான இடமா, தகுதி இல்லாத இடமா, பக்கத்தில் இருக்க கிணறு, ஆறு, ஓடை, குளம், குட்டை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல கட்டுமானத்தை கட்டி நல்ல வாழ்க்கை வாழுங்க. அதற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.